வணக்கம் இன்றைய இந்த உடக சந்திப்பை அழைத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் தமிழரசு கட்சி நாங்கள் முல்லைத்தீவு மரணம் அந்த கொலை சம்பந்தமான அல்லது ஐந்து பேரை இராணுவம் அழைத்து தாக்கியது அதில் ஒருவர் மரணமடைந்தது போன்ற அந்த விடயங்களை ஒட்டி ஆங்கள் அதுதான் ஒரு முக்கியமன்று இல்லாவிட்டாலும் கூட அது ஒரு மக்கள் மத்தியிலே இராணுவம் அவருடைய முகாம் அல்லது சிறிதோ பெரிதோ அமைந்திருக்கிறது காரணங்களாலே இவ்வாறான பல தாக்குதல்கள் இராணுவ அட்டூழியங்கள் நடைபெறுகின்ற காரணத்தினால் இது ஒரு சம்பவமாக கருதி இது ஒரு ஆங்கிலத்தில் போயிண்டர் என்று சொல்வார்கள் சுட்டியாக கருதி இதை அடிப்படையாக கொண்டு இந்த ஊர்களில் வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளிலே ஆக குறைந்து இராணுவம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படை கோட்பாட்டின் நோக்கமாக நாங்கள் ஒரு கர்த்தாலை ஏற்பாடு செய்ய வேண்டும் பொதுவாகவே என்னை பொறுத்தவரையில் கர்த்தால் சிலர்களுக்கு அசௌகரியமாக இருக்கும் நாளாந்த உழைப்பாளர்கள் பழுதடைகின்ற பொருள் விற்பனர்கள் போன்றவர்களுக்கு பல அசௌகரியங்கள் போக்குவரத்து தொழில் பாதிக்கும் என்பது தெரியும் ஆனால் இந்த நீண்ட காலத்துக்கு பிறகு தமிழரசு கட்சி இந்த ஒரு ஒரு கடையடைப்பு அல்லது பணிப்புற கணிப்பு என்று சொல்லக்கூடிய கருத்தாலே அழைப்பு விடுத்த வேண்டிய நிர்பந்தம் இது வடக்கு கிழக்கு முழுவதுமாக ஒரு ஒரு உங்களுடைய ஒற்றுமையான ஒரு கோரிக்கையை வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரு அடிப்படை இப்போ இந்த இராணுவம் எல்லா இடமும் இருக்கிற பொழுது இந்த இந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலே இது சர்வ சாதாரணமாக இராணுவம் எல்லா இடமும் செய்கிற ஒரு வேலை அங்கே இருக்கிற மக்களோடு ஏதோ ஒரு வகையிலே அநியோகப்படுத்தி அவர்களே சில உடங்களிலே அவர்களை இந்த மது போதை அல்லது அந்த போதை வயதிகளுக்குள்ளே ஆட்படுத்தி தங்களுடைய தகவல் முகவர்களாக சிலர்களை வைத்து கொள்வதும் அவர்களை இராணுவ முகாம்களுக்கு அழைத்து செய்வதும் ஒரு பாரிய ஊடுருவலாக இந்த ராணுவம் செய்து வந்திருக்கிறது அது எங்களை சமூகத்துக்கான ஒரு பெரிய பாதிப்பாகவும் இருந்திருக்கிறது ஆகவே இந்த வகையில் இந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக அல்லது சம்பவமாக பார்த்து இந்த ராணுவம் வடக்கு கிழக்கில் மக்கள் மத்தியிலே இருக்கிற இதில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கூட ராணுவம் அந்த பெரிய முகாம்களுக்கு சென்று திரும்ப வேண்டும் என்று ஒரு நிபந்தனை இருந்தது அதனால் அது இதுவரையிலே அது நிகழவில்லை அதை அதிலும் பார்க்க மேலும் மோசமான ஒரு விஸ்தரிப்புகள் நடக்கின்ற காரணத்தினால் நாங்கள் ஒட்டு மொத்தமாக எங்களுடைய எதிர்ப்பை காட்டுவது மட்டுமல்ல இதில் மிகப்பெரிய நோக்கம் எதிர்ப்பிலும் பார்க்க இந்த இராணுவம் மக்கள் குடியிருப்பு பகுதிகளிலே இருந்து விலக வேண்டும் அல்லது வாபஸ் புறப்பட வேண்டும் என்பதை தான் இந்த ஹர்த்தாலினுடைய அடிப்படை நோக்கம் அதே நேரம் இராணுவம் பல இடங்களிலே மேற்கொள்கின்ற இவ்வாறான தாக்குதல்கள் அடாவாடித்தனங்களை வெளிக்கொண்டது ஒரு உதாரணமாக காட்டுவதும் இந்த ஹர்த்தாலுடைய நோக்கம் ஆகபடியால் இது மக்கள் மக்களே ஆதரவு தர வேண்டிய உண்டு நாங்கள் ஏற்கனவே பதினைந்தாம் தேதி முடிவு செய்திருந்தாலும் சில காரணங்களுக்காக அதை நாங்கள் இப்பொழுது பதினெட்டாம் தேதி திங்கக்கிழமைக்கு இந்த கருத்தாலை தீர்மானித்திருக்கிறோம் அநேகமாக இந்த பகல் வேலை என்ற வகையில் பல பிரச்சனை இருக்காது அநேகமாக ஒரு நாலு மணியோடு இந்த கருத்தால் நிறைவு பெறும் அவை நாங்கள் கூறக்கூடியது இன்னொரு கருத்தால் நாங்கள் இப்போதைய கோர அழைக்க மாட்டோம் ஆனால் இந்த கர்த்தால் ஒரு வெற்றிகரமானதாக மக்கள் ஆதரவான எல்லோருமே எல்லோருமே சேர்ந்து ஆதரவளித்து இந்த அரசாங்கத்துக்கு செல்கிற செய்தி இராணுவ பிரசன்னத்தை கூடுமானவரை அகற்றி மக்கள் குடியிருப்புகள் இருக்கிறது எல்லாத்தையும் அகற்றி வேணுமென்றால் பிரதான முகாம்களுக்கு அவர்களை வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும் முதலிலே அந்த செயல் செயல வலியுறுத்துகின்ற முத்திர்கட்ட சம்பவத்தை ஒரு ஒரு சம்பவமாக மட்டும் சுட்டிக்காட்டி எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துவதற்காகவே இந்த கருத்தால் அழைக்கப்பட்டிருக்கிறது அவை நாங்கள் கோருவது இந்த இந்த பேட்டியின் நோக்கம் மக்களுடைய ஆதரவு வேண்டும் இது வந்து ஏதாவது அரசியல் நோக்கத்துக்கு அடிப்படை காரணங்கள் அதில் மேலாக எங்களுடைய குரல் எங்களுடைய கோரிக்கை நியாயமானது என்ற வலியுறுத்துவதற்கு மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்று அந்த ஆதரவை நோக்கி வேண்டித்தான் இந்த ஊடக சந்திப்பை நான் அழைத்திருக்கிறேன் மற்றபடி வேறு ஒரு அரசியல் பெரிய அரசியல் செய்ய செய்யப்பட்ட நோக்கம் தமிழரசு கட்சிக்கு இதிலே இல்லை இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு கொடுத்த அந்த ஹெட்டானுக்கு வந்து மலையத்தில் இருப்பது ரெண்டு பிரதான கட்சிகளுமே ஆதரவு அளித்திருக்கிற வந்து வடகழக தலைமையாக கொண்ட இனிய தமிழ் கட்சிகள் வந்து இது சம்பந்தமாக மௌனமான ஒரு போக்கத்தை பற்றி அது ஒரு வெளிப்படையாக பல கட்சிகள் இப்போ இன்றைக்கு சொல்ல வேணும் பல நிறுவனங்கள் ஆதரவாக தெரிவித்திருக்கின்றன எங்களுக்கு சிலருந்து பயிரங்கமாக தெரிவிக்கப்படவில்லை சிலருந்து பகிரங்கமாக தெரிவிக்கப்படும் ஆனால் நிகழ்ச்சி கேட்கிற கெளிய மற்ற கட்சிகள் அவர்கள் மௌனம் காப்பதன் மூலமே சில நேரம் அது ஆதரவு என்று தான் நாங்கள் எடுக்கலாம் ஏனென்றால் அவர்களை எதிர்த்து ஒரு அறிக்கையில் விட இல்லை கருத்தாலுக்கு எதிர்ப்பான எந்த ஒரு நிலைப்பாட்டையும் எந்த கட்சியும் வடகிழக்கில் தமிழ் கட்சிகள் இதுவரையில் வெளிப்படுத்தவில்லை அதனுடைய அவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன் அது தேவையும் கூட ஏனென்றால் அப்படியான நேள்வியில் நாங்களும் அவர்களுடைய முயற்சிக்கு நாங்கள் ஆதரவாகத்தான் இருக்கிறோம் இப்போ தையட்டி போராட்டத்திற்கு நாங்கள் எப்பொழுதுமே ஆதரவானவர்கள் பங்கேற்கவில்லை என்றது அது அவர்களே நடத்துவதற்காக அதனுடைய முயற்சி நடக்கட்டும் அதில் நாங்கள் இடையூறு செய்யாமலோ அல்லது விட்டாலும் அந்த போராட்டத்துக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு அதே போல் அவர்களும் எங்களுக்கு ஆதரவு வருவார்கள் அதாவது ஒரு தானே சைலன்ஸ்ன்றது என்றது சம்மதத்துக்கு வரவரு தானே அதனுடைய அவர்கள் ஆதரிக்கிறார்கள் தான் நான் நினைக்கிறேன் எதிர்ப்பு தெரிக்காத வரையிலே அது ஆதரவு மலையக தலைவர்களின் ஆதரவை நீங்கள் எப்படி பார்க்கணும் அது மிகவும் தமிழர்கள் என்ற வகையில் நாங்கள் ஒன்றுபடுகிறோம் என்பதை இரண்டு அங்கேயும் இரண்டு பிரிவாக இருக்கக்கூடிய ரெண்டு த மலிக தமிழர்களும் தனித்தனியாக இதற்கு ஆதரவு தெரிவித்தவை ஒரு தமிழர்களுடைய நிலைப்பாட்டை ஒரு இந்த இலங்கைக்கு குறிப்பாக இந்த நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய செய்தி அது வரவேற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தியாக நான் பார்க்குறேன் கிழக்கு மாகாணத்திலேயும் கர்த்தார அறிவிக்கப்பட்ட நிலையில் முஸ்லீம் தரப்புகளையும் ஆதரவு கூறப்படுகிறது முஸ்லீம்களோட ஆதரவு ஏற்கனவே எங்களுக்கு தனித்தனித்து அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் நிச்சயமாக அவருடைய ஆதரவு உண்டு ஐக்கிய நாடுகள் ஜெனீவா அமர்வுக்கு சமரச கட்சியின் தலைவர் என்ற எதிரே நீங்களும் செயலாளரும் பங்கேற்க உள்ளதாக செய்தி வந்திருக்கா அதில் உண்மை இருக்காது இல்லை நான் போகிறதாக இல்லை எனக்கு இதில் இந்த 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 என்ன சொல்கிறது இந்த இதில் நடைமுறையில் அவர் போய் வரலாம் பேசலாம் ஒரு செயலாளர் போகிறத பற்றி இன்னும் தீர்மானிக்கலாம் ஒரு நாங்கள் போகிறத பற்றி இன்னும் தீர்மானிக்கல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கு தேவைப்பட்டால் இன்னொரு கடிதம் கூட நாங்கள் எழுதலாம் அங்கே போய் இந்த பக்க வாட்டில் இருந்து கதைச்சி போட்டு வந்து இங்கே நாங்கள் ஜெனி வாயில் கதைச்சேன்னு சொல்கிறதுக்கு நான் போக தேவையில்லை அப்படி இல்லை அதுதான் முக்கியமான விஷயம் வேண்டாம் எங்களுக்கான ஒதுக்கீடு இருக்குமோ இல்லையோன்றது தெரியாது அது மிக ஹை டைட்டான ப்ரோக்ராம் சும்மா நான் போகிறேன்னு சொல்லி பெருமை வாட்டெல்லாம் பெருமை நான் போ நானே நான் போக மாட்டேன் ஏன்னா அதுக்காக விடியவெல்லாம் செய்வோம் அங்கே போய்த்தான் சைட்டில் நின்று சைட் ஷோ ஹாட்ல எனக்கு அது நம்பிக்கை இல்லை ஆனால் மிக மிச்சம் எல்லாம் நாங்கள் செய்கிறோம் செய்ய போகிறோம் கொண்டே இருக்கிறோம் சரி ஓகே